ஹாய் ஹலோ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்க நம்புறேன். நானும் நல்லா இருக்கேன். இன்னைக்கு டேவே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃபேரி டேல் மாதிரியான மூவியோட கதை தான் பார்க்க போறோம். ஃபேரி டேல்னு ரொம்ப பெருசாக யோசிக்காதீங்க. சின்னதா இந்த சிறுகதைகள்ன்ற மாதிரி நம்ம இதுல இருக்கும் பார்த்தீங்களா, இந்த தமிழ்ல யூடியூப்ல தென் குட்டி குட்டி நோட்ஸ்ல புக்ஸ்ல அந்த மாதிரிலாம் இருக்குங்களா, அந்த மாதிரியான ஒரு கதை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். மூவியோட நேம் என்னன்னா Sevappi. இந்த மூவியோட கதை நைன்டீன் நைன்டிஸ்ல நடக்கிற மாதிரி இருக்கு. நான் ரொம்ப இதை பத்தி பேசினா கதை ரிவீல் ஆயிடும். அதனால ஸ்ட்ரைட்டா வாங்க மூவிக்குள்ள போலாம். நீங்க பார்த்துருக்கிறது மூவி நக்கல்ஸ். நான் உங்க அமர். நீங்க என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க மூவிக்குள்ள போலாம். சின்னக்கப்பட்டின்ற ஊர்ல எல்லாரும் மழை வரணும்னு கடவுளை வேண்டிட்டு அதுக்காக பூஜை பண்ணிட்டு ரொம்பவே சந்தோஷமா தான் இருப்பாங்க. அந்த ஊர்ல ரெண்டு குட்டி குஞ்சான்ஸ் இருக்காங்க. அதுல ஒருத்தன் குமரன், இன்னொருத்தன் கிளி. குமரனுக்கு அப்பா இல்ல, பூமி மட்டும்தான் அவங்க அம்மா. கிளிக்கு அம்மா இல்ல, அவங்க அப்பா பருதி மட்டும்தான். இவங்க ரெண்டு ஃபேமிலியுமே நெய்பர்ஸா ஜாலியா வாழ்ந்துட்டு வராங்க. அப்போ நம்ம குட்டி குஞ்சான்ஸ் குமரனும் கிளியும் விளையாட போனா சும்மா இல்லாம அந்த ஊர்ல லவ் பண்ற ஒரு ஜோடி கிஸ் அடிக்கிறத பார்த்துட்டு பூமி கிட்ட வந்து டிஸ்கஸ் வேற பண்றாங்க. பூமியும் என்ன சொல்லணும்னு தெரியாம முத்தம் கொடுத்தா குழந்தை பிறக்கும் தம்பின்னு சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி டைம்ல குமரன் தன் மாமா கிட்ட ஒரு கோழி வேணும்னு கேக்குறான். அவங்க மாமாவும் அவன் கேக்குறான்னு ஆசையா வாங்கி கொடுத்துட்றாங்க. அதுக்கு குமரன் ரொம்ப ஆசையா முத்தம் கொடுத்துட்றான். முத்தம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் ரியலைஸ் பண்றான், ஐயோ நமக்கு குழந்தை பிறக்க போகுது அப்படின்ற மாதிரி. ஐ மீன் நமக்கும் கோழிக்கும் குழந்தை பிறக்க போகுதுன்ற மாதிரி. இத பூமி கிட்ட சொன்னா வெளு வெளுன்னு வெளுத்துருவான்னு சொல்லிட்டு சாமி கிட்ட போய் கோழிக்கு குழந்தைலாம் பிறக்க கூடாதுன்னு வேண்டிக்கிறான். ஆனா அந்த கோழியும் முட்டை போட்டு என் குஞ்சு வேற பொரிச்சிடுது. அதுக்கு ஆசையா இவன் சவப்பின்னு பேர்லாம் வைக்கிறான். ஒரு நாள் ரெண்டு கோழியும் நல்ல ரேட்டுக்கு வருதுன்னு பூமி விற்கலான்னு இருக்கா. அப்போ அந்த அம்மா கோழியை விற்க ஒத்துக்கிறான் குமரன். குட்டி கோழியை விற்க விட மாட்டான். ஏன்னு கேட்டா அதுக்கு நான் தான் அப்பான்னு சொல்லிட்டு பூமி கிட்ட அடி வாங்கிட்டு அழுதுட்டு இருப்பான். இப்படி இன்னோசென்ட்டா இருக்க இவன் ஒரு நாள் அவங்க ஊர்லயே ரொம்ப டெரரா பேசப்படுற ஒத்தப்பாறைன்ற இடத்துக்கு போயிடுறான். அங்க மூட அப்புறம் அவங்க ஆளுங்கெல்லாம் சேர்ந்து ஒரு நிறமாச பண்ணிய அந்த ஒத்தப்பாறைக்கு பலி தராங்க. அத குமரனும் கிளியும் பாத்துறாங்க. நம்ம கிளிக்கு ஒன்னும் ஆகல, நம்மள மாதிரி போல அவன். ஆனா இந்த இன்னோசென்ட் குமரன் தான் பாவம் உடம்பு சரியில்லாம போயிடுது. இனிமே அந்த ஒத்த பாறைக்கிட்டே போக கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. ஏன் இந்த மாதிரி அந்த பாறை கிட்ட போய் பலிலாம் கொடுப்பாங்கன்னா, அந்த ஊர்ல வாழ்ந்த ஒரு ராஜா யாரையுமே நம்பாம அவரோட தங்கம் வைரம் வைடூரியம் எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் ஒரு இடத்த புதைச்சிட்டு அது மேல ஒரு ஒத்த பாறை எடுத்து வச்சிடுறாரு. அது பாத்துக்க ஒரு பூதத்தையும் ஏவி விட்டுறான். கொஞ்ச நாள் கழிச்சு அந்த ராஜா செத்து போயிடுறான். ஆனா அவன் சொந்தக்காரங்க எல்லாம் சேர்ந்து அந்த புதையலை எடுக்கலான்னு பாக்குறாங்க. ஆனா அந்த பூதமும் அந்த புதையல் வேணும்னா ஃபர்ஸ்ட் முட்டை போடுற ஒரு கோழியை பலி கொடுக்க சொல்லுது, அதையும் கொடுக்குறாங்க. அப்புறம் ஒரு நிறமாச பன்னிய பலி கொடுக்க சொல்லுது, அதையும் இவங்க தராங்க. அப்புறம் பால் கொடுக்குற ஒரு பசுமாட்டை, அதோ நிறமாசமா இருக்க பசுமாட்டை பலி கொடுக்க சொல்லுது. ஆனா இத அவங்க தரல. ஏன்னா பால் கொடுக்குற பசுவை சாமியா பாக்குறதுனால அதை பலி கொடுத்து புதையல் வாங்குறதுக்கு வாங்காமையே இருக்கலான்னு இத எதுவுமே பண்ணாம விட்டுறாங்க. இதனால அந்த ஊர் மக்கள்லாம் யாருமே அந்த ஒத்தப்பாறைக்கிட்டயே போகாமையே இருப்பாங்க.
ஆனா அந்த ஊர்ல ஒருத்தன் ரொம்ப கிரீடியா அவனோட சொத்தை எல்லாத்தையும் சூதாட்டத்துல விட்டுடுவான். அதனால அவனை யாரும் மதிக்க மாட்டாங்க. அவனை மூட மூடன் வேற கூப்பிடுவாங்க. இதனால அவன் அந்த புதையலை எடுத்துட்டா நம்மள எல்லாருமே மதிப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஊரையே தான் அடிப்பணிய வைக்கணும்ன்ற ஒரு ரொம்ப நல்ல எண்ணத்தினால அந்த புதையலை எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த பூதம் கேக்குதுன்ற மாதிரி கோழி பன்னி பன்னியை வெட்டும் போது தான் குமரன் வந்து பார்த்திருப்பான். அதுக்கப்புறம் அந்த பால் கொடுக்குற பசுவையும் வெட்டுவான். அதை வந்து குமரனோட மாமா பார்த்துட்டு ஊர்ல சொல்லிடுவாரு. அதுக்கு பஞ்சாயத்து வச்சு இனிமே இப்படி பண்ணக்கூடாதுன்னு ஊர் மக்கள் முன்னாடி மன்னிப்பு கேட்க வச்சு மிரட்டி அனுப்பிடுவாங்க. அடுத்த நாளே ஊர்ல இருக்க எல்லாரோட வீட்லயுமே எல்லா பொருளும் திருட்டு போயிடும். அப்போ நம்ம குமரனோட கோழியும் திருட்டு போயிடும். அப்பத்துல இருந்து ரொம்பவே சோகமா சுத்திட்டு இருக்கான் குமரன். கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க ஊர்ல இருக்க பொம்மைன்ற ஒரு ஒருத்தர் வீட்டுல நம்ம சிவப்பிய பாக்குறான். அதை யார்கிட்டயும் சொல்லாம கொள்ளாம தூக்கிட்டு வந்துடுறான். பூமியும் இதை பார்த்துட்டு இதெல்லாம் ரொம்ப தப்புன்னு சொல்லி கோழியை திருப்பி இட்டுன்னு போய் விட்டுறா. ஆனா அதை அவங்க அண்ணா கிட்ட சொல்லி சிவப்பியை எப்படியாச்சும் கேட்டு வாங்கலான்னு போறாங்க. ஆனா அங்க இந்த மூட கோழியெல்லாம் கொடுக்காதீங்கன்னு அவனோட வெஞ்சன்ஸை காட்டி சண்டை வர வச்சிருவான் பொம்மனுக்கும் குமர மாமாக்கும். ஆனா அன்னைக்கு நைட்டே அந்த கோழி குமரனை தேடி அவன் வீட்டுக்கே வந்துடும். குமர மாமாவோ அதை திருப்பி விடலாம் வேணாம் நம்மளே வச்சுக்கலான்னு அவரோட வீட்டுக்கு குமரனையும் அப்புறம் சிவப்பியும் கூட்டிட்டு போயிடுவாரு. அடுத்த நாள் கோழியை காணோன்னு பொம்மை வந்து பூமி கிட்ட கேட்டுட்டு இருப்பான். ஆனா இந்த மூட நடுவுல பூந்து அவளை அடிச்சிருவான். அதனால ஊர் மக்கள்லாம் சேர்ந்து கோழியை பூமி சொந்தக்காரங்க வீட்டுல எல்லாம் தேடுங்க, அப்படி பூமி சொந்தக்காரங்க வீட்டுல கிடைச்சா பூமிக்கு என்ன தண்டனை கொடுக்கலான்னு அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்றாங்க. சோ ஊரே சேர்ந்து பூமி வீட்டுல அப்புறம் அவங்க சொந்தக்காரங்க வீட்டுல எல்லாம் கோழியை தேடுறாங்க. ஆனா பூமி அவங்க அண்ணா வீட்டுக்கு ஓடி போய் கோழியை கொடுத்துடலாம்னு சொல்றா. ஆனா அவங்க அண்ணனும் கலவரம்லாம் அடங்கட்டும் நம்ம கோழியை கொடுத்துடலாம்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் மூடன் புதையலுக்காக ஒரு நரமாச பொண்ணை பலி கொடுத்தாகணும்னு அந்த மந்திரவாதி சொல்லிட்டு நான் இந்த ஆட்டத்துல இல்லைன்னு எஸ் ஆயிடுவான். ஆனா என்ன ஆனாலுமே பரவாயில்ல இந்த புதையலை நான் எடுத்தே ஆவேன்னு சொல்லிட்டு ஊரையே கொளுத்திட்டு ஒரு நரமாச பொண்ணை தூக்கிட்டு வருவான் ஒத்தப்பாறைக்கு. நம்ம பூமி அப்புறம் அவங்க அண்ணன் குமரன் Sevappi எல்லாம் ஒத்தப்பாறை கிட்ட தான் யாரும் நம்மள தேட மாட்டாங்கன்னு ஒளிஞ்சிட்டு இருப்பாங்க. பூமி Sevappi இங்கேயே விட்டுட்டு போயிடலாம், அப்பதான் நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு சொல்லிட்டு இருப்பா. ஆனா அதை கேட்ட குமரன் அதெல்லாம் நான் விட மாட்டேன்னு அந்த இடத்துல இருந்து ஓடுவான். அவனை பிடிக்க பூமி ஓடுவான். அப்ப கரெக்டா இந்த மூட அப்புறம் அவங்க ஆளுங்கெல்லாம் நிறமாசமா இருக்க ஒரு பொண்ணை தூக்கிட்டு வருவாங்க. அதை பார்த்துட்டு பூமியும் குமரனும் அமைதியா உட்காந்துருவாங்க. எங்க இப்ப நம்ம கத்துனா மாட்டி போனோம். பூமி குமரன் அப்புறம் அவங்க மாமாவும் அமைதியா தான் இருப்பாங்க. ஆனா இந்த மூடன் கரெக்டா அந்த பொண்ணை பலி கொடுக்கலான்னு அருவாவை ஓங்கும் போது அதை பார்த்த Sevappi கத்திடும். சிவப்பியே கத்திருச்சுன்னு குமரன் மாமா இதெல்லாம் பண்ணாதடா தப்பு ஒளிஞ்சிட்டு இருந்த இடத்துல இருந்து வெளியே வந்துருவாரு. அப்போ குமரனோட மாமாவை போட்டு எல்லாரும் அடி அடி அடிக்கும் போது பூமி அதை தடுக்க வருவா. அவளையும் போட்டு அடிப்பாங்க. இதுல இந்த பக்கம் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கிறத பார்த்த குமரன் திரும்பி பார்த்தா ஊரே பத்தி எரிஞ்சிட்டு இருக்கும். அதை பார்த்து ஊரை நோக்கி ஓடிடுவான் குமரன். ரொம்ப நேரமா அடி வாங்கிட்டு இருந்த பூமியும் அவங்க அண்ணனும் திருப்பி எல்லாரையும் அடிச்சு ஓட விடுவாங்க. அப்புறமா தான் குமரனை காணணும் ரியலைஸ் ஆகி தேடிட்டு இருக்கும்போது கோழியெல்லாம் காணோன்னு பொம்மை நம்மளோட வீட்டெல்லாம் எரிச்சிட்டான்னு ஒரு தாத்தா குமரன் அவங்க மாமா கிட்ட சொல்லிட்டு போறாரு. அந்த டைம்ல கரெக்டா மூட அப்புறம் அவங்க ஆளுங்கெல்லாம் வந்து குமரனோட மாமாவை கத்தியால குத்திட்டு போயிடுறாங்க. அப்புறம் அவங்க எல்லாம் கலவரத்தோட கலந்து எல்லாரையுமே அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
நடந்த கலவரத்துல பொம்மை அடி வாங்கி கீழே விழுந்துருவான். அப்போ கரெக்டா குமரன் தான் செவப்பியோட வந்து எல்லாரும் அடிச்சுக்காதீங்க, நான் என் கோழியை கொடுத்துட்றேன்னு சொல்லுவான். பொம்மனும் இதுக்கெல்லாம் நம்மளும் ஒரு வகையான காரணமாயிட்டோமேன்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருப்பான். பூமி ஊர் பிரசிடென்ட் கிட்ட மூடை தான் இதுக்கெல்லாம் காரணம்னு சொல்லி கூட்டிட்டு வந்துருவா. டோ மூடனை துப்பாக்கி முனையில வச்சு நீ தானே இதுக்கெல்லாம் காரணம்னு கேக்குறாரு. அவனும் ஊர் முன்னாடி எல்லா உண்மையும் ஒத்துக்கிட்டு ஊர் மேல அவனுக்கு எவ்வளவு பகை இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கான். ஊர் மக்கள்லாம் இதை கேட்டுட்டு அவனை சும்மா விடுவாங்க, அவனை அடிச்சு ஊரை விட்டே விரட்டிடுறாங்க. ஒரு வழியா அந்த கலவரம் அடங்கினதுக்கு அப்புறம் பூமி குமரனை தேடி போனா பொம்மை கூட இருப்பான். இன்னொரு பக்கம் குத்துப்பட்டு சாக கிடந்த அண்ணனையும் இவங்க எல்லாரும் தேடி போய் கண்டுபிடிச்சிருவாங்க. வழியா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆக காரணமே இந்த ஒத்தப்பாறை தான். அதனால இந்த ஒத்தப்பாறையை நம்ம அழிச்சிடலாம் சொல்லி வெடி வச்சு அந்த ஒத்தப்பாறைக்கு டோட்டலா முடிவு கட்டிடுவாங்க இந்த ஊர் மக்கள். இதுதான் செவப்பியோட கதை. எனக்கு இந்த படத்தை பார்க்கும்போது சிறு கதைகளை படமா எடுத்துட்டு வந்தா எப்படி இருக்கும்ன்ற மாதிரி ஒரு ஃபீல தான் கொடுத்துச்சு. இனிமே இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Next வீடியோல பார்க்கலாம். அது வர டாட்டா, பை பை.